Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி சூப்பராக கத்திரிக்காய் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோன்னு என்ன பண்ணுறோன்னா இதுக்கு சோம்பு யூஸ் பண்ணி தாளிக்கிறோம். இப்போ சோம்பு நமக்கு நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனே என்ன பண்ணுறோன்னா இதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஏழு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பீஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்து அதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நம்ம உள்ளே போட்டுடலாம். இப்போ ஆனியன் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஆனியன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வந்து நார்மலாக வந்து பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். அதோட அந்த சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணோம்னா டேஸ்ட் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். அதனால நான் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு ஆனியன் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சுங்க. நான் அடுத்து வந்து என்ன பண்ணுறேன்னா தக்காளி வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி இதோட ஆட் பண்ணுறேன். ஒரு மீடியம் சைஸில் உள்ள ஒரு ரெண்டு தக்காளி இதில் போடுறோம். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வந்து தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வதங்கினோடனே இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இதை போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா கத்திரிக்காய் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு நாலு கத்திரிக்காய் நல்லா பெரிய கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை நான் வந்து நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து கத்திரிக்காய் வந்து அந்த எண்ணெய் இது ஆகிற வரைக்கும் நல்லா வந்து என்ன செஞ்சுக்கலாம்னா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கத்திரிக்காய் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. வதங்கின பிறகு என்ன பண்ணுறோன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து இதில் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து காரத்துக்காக நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் இது வந்து நம்ம வந்து என்னதுன்னா காரத்துக்காக யூஸ் பண்ணுறோம். காரத்துக்கு நான் இது தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் இல்லை. இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து என்னென்னா ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. அட் the same time வந்து அட் the same time வந்து இது வந்து என்ன இருக்குன்னா டேஸ்ட் வந்து நமக்கு சூப்பராக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறோன்னா மிளகாத்தூள் போட்டோனையும் ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம். தண்ணி வந்து ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றிக்கோங்க. இது வந்து கத்திரிக்காய் வந்து வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம உங்களுக்கு வந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கத்திரிக்காவும் வந்து எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து என்னென்னா நம்ம எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுதுண்டியும் சிம்மில் வச்சு பார்க்கலாம். இப்போ நமக்கு வந்து என்னென்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த வருது பாருங்கள் சைடில். இந்த ஸ்டேஜ் தான் வந்து நமக்கு ஃபைனல் ஸ்டேஜ். இந்த மாதிரி கத்திரிக்காய் நம்ம பண்ணும்போது டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் என்னென்னா சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டு சைடிஷாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கத்திரிக்காய் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அட் the same time நம்ம வந்து இதை ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் செஞ்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் டி த்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.